நெட்ஃப்ளிக்ஸில் Aap Jaisa Koiன்னு ஒரு பாலிவுட் படம் தமிழ் டப்பிங்கோட இன்றைக்கி வந்திருக்கு. எனக்கு இந்த படம் எப்படி இருந்ததுன்னு பார்த்துடலாம். முதல்ல படத்துடைய கதை களம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஹீரோ குடும்பமும் ஹீரோயின் குடும்பமும் கொஞ்சம் பெரிய குடும்பம். இப்போ படத்துடைய கதை என்னங்கிறத பார்த்துருவோம். நம்ம ஹீரோவுக்கு ஏஜ் 42 ஆகிருச்சு, இன்னமும் கல்யாணம் நடக்கலை. இப்படி இருக்க ஒரு வரன் அமையுது. இந்த வரன் தான் நம்ம ஹீரோயின். இவங்களுடைய ஏஜ் 32. முதல்ல 30 வயசு தாண்டினாலே கல்யாணம் நடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு இருக்க சூழலில் 42 வயசாகியும் திருமணம் நடக்குங்கிற கதையை உருவாக்கியதுக்கும் 5லிருந்து 6 வருஷ வித்தியாசத்தில் தான் ஆண் பெண்ணுக்கு திருமணம் ஆகணுங்கிற ஸ்டீரியோ டைப்பை பிரேக் பண்ணி 10 இயர்ஸ் கேப்லையும் திருமணம் நடக்கலாம்னு கேரக்டர்ஸை டிசைன் பண்ணதுக்கும் டைரக்டருக்கு முதல்ல நான் ஹேட்ஸ்அப் சொல்லிக்கிறேன். சரி, வரனா நம்ம ஹீரோயினுடைய என்ட்ரி பிறகு திரைக்கதையில் நடக்கக்கூடிய ட்ராமா அண்ட் எமோஷன்ஸ் ரொமான்டிக் தாங்க கதை. ஹீரோவும் ஹீரோயினும் ஒன்று சேர்ந்தாங்களாங்கிறது தான் கிளைமேக்ஸு. படத்துடைய மேக்கிங் பொயட்டிக் ஸ்டைலில் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. அது கேட்டது போலவே பிஜிஎம் ஒர்க்கும் சூப்பராக இருந்தது. மாதவன் அண்ட் ஹீரோயின் ரெண்டு பேரோட நடிப்பும் நல்லா இருந்தது. திரைக்கதையை பொறுத்தளவுக்கு பொறுமையாக தாங்க நகரும். ஆனால் அப்பப்போ சின்ன சின்ன ட்விஸ்டெல்லாம் வச்சு எங்கேஜிங்காக கொண்டு போயிருந்தாங்க. ட்விஸ்ட்டுன்னு சொன்னதும் ஆகா ஓஹோன்னு நினச்சிடாதீங்க. ஒரு ரொமான்டிக் ட்ராமாவுக்கு என்ன ட்விஸ்ட் வைக்க முடியுமோ அதை நல்லாவே வச்சுருக்காங்க. படத்தில் நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா நடுவில் திரைக்கதை கொஞ்சம் லேக் ஆகும். படத்துடைய டியூரேஷன் 1 மணி நேரம் 55 நிமிஷம். இதில் ஒரு 15 நிமிஷத்தை ட்ரிம் பண்ணியிருந்தால் அந்த லேக் ஃபீல் ஆகியிருக்காதுங்கிறது என்னோட ஒப்பீனியன். சில போர்ஷனில் விஎஃப்எக்ஸ் ஒர்க்கை இன்னமும் பெட்டராக கூட பண்ணியிருக்கலாம், குறிப்பாக கிளைமேக்ஸில். என்னோட ஒப்பீனியன், இந்த மாதிரியான ரொமான்டிக் ட்ராமாவிலலாம் கிளைமேக்ஸில் என்ன நடக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்க திரைக்கதையில் பரபரப்பாவோ இல்லை எமோஷ்னலாவோ என்னென்ன பண்ணுறாங்கங்கிறது தான் முக்கியமே. இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு 70% திரைக்கதையை நல்லாவே பண்ணிட்டாங்க. குறிப்பாக படத்துடைய ஃபஸ்ட் ஹாஃபில் எனக்கு நல்லா இருந்தது. 18+ சீன்ஸ்லாம் கிடையாது, வயலன்ஸும் கிடையாது. ஒன் டைம் கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் ட்ரை பண்ணலாம்.